பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய இனிய வணக்கங்கள். நம்மளுக்கு அரசு பொது தேர்வானது இன்னொரு மூன்று மாசத்துல நடக்க இருக்கு. இந்த குவாரண்டைன் டைம்ல, இந்த கொரோனா நேரத்துல நாம முழு புத்தகத்தையும் படிச்சு தொண்ணூறுக்கு தொண்ணூறு எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா இருந்தாலும், குறைந்த பகுதியை படிச்சுட்டு நம்மளால தொண்ணூறுக்கு தொண்ணூறு தமிழ் தேர்வுல நம்மளால கண்டிப்பா எடுக்க முடியும். அதை பத்தி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பந்தான் நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உடனடியாக உங்களை வந்து அடையும். நம்ம விஷயத்துக்கு போயிடலாம். ஆஹ் இந்த அரசு பொது தேர்வுல வினா எண் ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் எதுல இருந்து கேட்குறாங்கன்னா, செய்யுள் பகுதியிலிருந்து மூணு வினா, உரைநடை பகுதியிலிருந்து மூணு வினா கேட்குறாங்க. அதுக்கு எதெல்லாம் படிக்கணும் அப்படின்னா, நுழையும் முன், நூல் குறிப்பு, அடுத்து புத்தகத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு மதிப்பெண் வினாக்கள், அதை படிச்சுட்டாலே போதும். செய்யுள்ல மூணு வினாக்களுக்கும் உரைநடையில மூணு விழா மூணு வினாக்களுக்கும் பதில் எழுதி ஆறு வினாக்களுக்கு ஆறு மதிப்பெண் நாம் என்ன செஞ்சிடலாம், கண்டிப்பா எடுத்துடலாம். இதுல இன்னும் மார்க் எடுக்கணும் அப்படின்னா நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, இல்லை சார் இதுல இருந்து இன்டீரியர் கொஸ்டின் கேட்கவும் வாய்ப்பு இருக்கு, அதுக்கு இன்னொரு வீடியோ நான் தனியா போடுறேன், அதை நீங்க கவனிச்சுக்கோங்க. சரி, அடுத்த பகுதி என்னன்னு பாருங்க. வினா எண் ஏழுல இருந்து பதினாலு வரைக்கும் எதுல இருந்து கேட்கறாங்க அப்படின்னா, எட்டு வினாக்கள் ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான். இலக்கண வினா வினா வந்து மூணு கேட்கறாங்க. இலக்கண வினா வந்து எத்தனை கேட்கறாங்க, மூணு கேட்கறாங்க. அது ஒவ்வொரு இயலுக்கும் பிற்பகுதியில இருக்கு. ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி வந்து இலக்கண பகுதி இனிக்கும் இலக்கணம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த இதுல புத்தகத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினாக்களை படிச்சிட்டீங்கனாலே மூணு மூணு மதிப்பெண் நம்ம எடுத்துடலாம். அடுத்து துணைப்பாட வினா வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னா, என்ன துணைப்பாடம், அந்த துணைப்பாடத்தினுடைய ஆசிரியர், அதுல இருக்கக்கூடிய கதை மாந்தர், இந்த மூன்றையும் பார்த்துட்டோம் அப்படின்னாலே துணைப்பாடத்துல ரெண்டு வினாக்கள் கேட்பாங்க, அதை எழுதிடலாம். அடுத்து பகுபத உறுப்பு இலக்கணத்திலிருந்து ஒரு மதிப்பெண், புணர்ச்சியிலிருந்து ஒரு மதிப்பெண், அடுத்து இலக்கண குறிப்பிலிருந்து ஒரு மதிப்பெண் கேட்கிறாங்க. அடுத்து இரண்டு மதிப்பெண் வினா செய்யுள் பகுதியிலிருந்து கேட்கிறாங்க. எப்படின்னா, வினா எண் பதினஞ்சுல இருந்து வினா எண் பதினெட்டு வரைக்கும். சரியா? இதுல மொத்தம் உங்களுக்கு நாலு வினா கேட்பாங்க. நாம மூன்று வினாக்களுக்கு விடை எழுதினால் மட்டும் போதும். அந்த வினாக்கள் என்னென்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். இந்த உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இந்த பதிமூணு வினாக்களும், இன்னும் கொஞ்சம் வினாக்கள் இருக்கு, அது கீழே காமிக்கிறேன். இந்த பதிமூணு வினாக்கள், இது போக கீழே கொஞ்சம் வினாக்களும் இருக்கு. இதை நாம படிச்சுட்டனாலே போதும். நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா, செய்யுள்ள கேட்கக்கூடிய அந்த நான்கு வினாக்களும் அதுல வந்துடும். அதுல நம்ம மூன்று வினாக்களுக்கு விடை எழுதினால் மட்டுமே போதும். முதல் கொஸ்டினை பாருங்க. கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார். ரெண்டாவது பாருங்க, இனநிறை பிரித்து புணர்ச்சி விதி எழுதுக. மூன்று, நகரம் பட்டை தீட்டிய வெள்ள வை வெள்ளை வைரமாகிறது, விளக்கம் தருக. அஞ்சு, நிலையாமை குறித்து சவரி உரைக்கும் கருத்து யாது? ஆறு, எதிர்பாராத நிகழ்வுகளை ஜலாலுதீன் ரூமி எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? ஏழு, ஞாலத்தின் பெரிது எது? எட்டு பாருங்க, மறக்க கூடாதது மறக்கக்கூடியது எவற்றை? அடுத்து ஒன்பது, சினத்தை ஏன் காக்க வேண்டும்? பத்து, இடையீடு எவற்றை குறியீடாக குறிப்பிடுகிறது? பதினொன்னு, வசனம் கவிதை வேறுபாடு தருக. அடுத்து பன்னெண்டு, எத்திசையிலும் சோறு தட்டாது கிட்டும் யாருக்கு? அடுத்து பதிமூணு, கலிவிழா ஒளிவிழா விளக்கம் தருக. அடுத்து பதினாலு, என் வகை மெய்ப்பாடுகள் யாவை? பதினஞ்சு, மன உறுதியின் தேவை பற்றி திருக்குறள் யாது கூறுகிறது? பதினாறு, நஞ்சுண்பவர் என வள்ளுவர் யாரை இடித்துரைக்கிறார்? பதினேழு, பகைவராலும் அழிக்க முடியாத அரண் எது? அடுத்து பதினெட்டு, வறுமையும் சிறுமையும் தருவது எது? அடுத்து பத்தொன்பது, இலக்கண குறிப்பு. இந்த மூன்றுக்கும் இலக்கண குறிப்பு எழுதணும். ஒரு ஈ படுப்பதும் சொல்லுதல். அடுத்து இருபது பாருங்க, கீழ்நீர் குளித்தானை தீத்துரியி அச்சு பொருள் கூறுக. அடுத்து இருபத்தொன்னு, பெருந்தேர் புணர்ச்சி விதி தருக. இருபத்தி ரெண்டு, மனதை அதன் போக்கில் செல்லவிடக்கூடாது என்று வள்ளுவர் கூறுவது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து இருபத்தி மூணு, செவியறிவுறு துறையை விளக்குக. அடுத்து இருபத்தி நாலு, ஈசன் மகன் நின்றார் ஓர் ஏழை என ஓர் மின் இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. அடுத்து உரைநடை பகுதியிலிருந்து வினா எண் பத்தொன்பதுல இருந்து இருபத்தொன்னு வரைக்கும் கேட்குறாங்க. மூன்று வினாக்கள் கேட்கப்படும் நமக்கு அரசு தேர்வுல. நம்ம ரெண்டு வினாக்களுக்கு விடை எழுதினால் போதும். அந்த வினாக்கள் கீழே கொடுத்துருக்கேன், கவனிங்க. நடை அழகியல் பற்றி தொல்காப்பியம் கூறும் கருத்தை குறிப்பிடுக. கீழ்த்திசை சுவடி நூலகம் குறித்து எழுதுக. ஒருமுக எழினி பொறுமுக எழினி குறிப்பு எழுதுக. பருவத்தே பயிர் செய் நேர மேலாண்மையோடு பொருந்தி எழுதுக. மயிலை சீனி வேங்கடசாமி நினைவு சிறப்பிதழுக்கு செய்திகள் உருவாக்கி தருக. புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு வரைக. சென்னையை அலங்கரித்த ஆறுகளை எழுதுக. மணந்தகம் என்றால் என்ன? அடுத்து பசுமை குடில் வாயுக்கள் யாவை? ஒளிப்பின்னல் என்றால் என்ன? கவிதைத்தனம் அல்லது இலக்கியத்தனம் என்றால் என்ன? கலை முழுமை என்றால் என்ன? இதை படிச்சிட்டாலே போதும், நாம உரைநடையில இரண்டு மதிப்பெண்ல கேட்கக்கூடிய வினாக்கள் இரண்டையும் நாம என்ன செஞ்சிடலாம், அழகா எழுதிடலாம். அடுத்து என்னன்னு பாருங்க, வினா எண் இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பது வரைக்கும் கேட்கப்படக்கூடிய வினாக்கள். இதுல நமக்கு ஒன்பது வினாக்கள் கேட்கப்படும். எத்தனை வினாக்கள் கேட்கப்படும்? ஒன்பது வினாக்கள். நாம ஏழு வினாக்களுக்கு வினா விலை அதாவது விடை எழுதினால் போதும். ஒரு வினாக்கு ரெண்டு மதிப்பெண், ஏழு வினாக்கு பதினாலு மதிப்பெண் நம்மளுக்கு கிடைச்சிரும். இது எதுல இருந்தெல்லாம் கேட்கறாங்க அப்படிங்கிறத பாருங்க. பகுபத உறுப்பு இலக்கணத்திலிருந்து ஒரு மதிப்பெண் கேட்டுறாங்க, புணர்ச்சியிலிருந்து ஒண்ணு கேட்டுறாங்க. நம்ம நாலு மார்க் இதுல எடுத்துடலாம். மீதி இருக்கக்கூடிய பத்து மார்க் தான் நம்ம எடுக்கணும். அது மொழித்திறன் பயிற்சி. கீழே கொடுக்கக்கூடிய அந்த பத்து பக்கங்களை நீங்க படிச்சிட்டீங்கனாலே போதும், நம்ம எளிதாக அந்த மார்க் என்ன செஞ்சிடலாம், எடுத்துடலாம். என்னலான்னு பாருங்க. மொழித்திறன் பயிற்சியில பக்கம் எண் இருபது, பக்கம் எண் நாற்பத்தி நாலு, பக்கம் எண் அறுபத்தொன்னு, எழுபது, எழுவத்தொன்னு, எழுவத்தி ரெண்டு, அடுத்து நூறு, நூத்தி ரெண்டு, நூத்தி நாலு, நூத்தி இருபத்தி ஏழு, நூத்தி இருபத்தெட்டு, நூத்தி ஐம்பத்தி நாலு, நூத்தி ஐம்பத்தஞ்சு, நூத்தி எண்பத்தஞ்சு, இருநூத்தி பதினஞ்சு. இதுல இருக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய வினாக்களை நல்லா தெளிவா படிச்சிட்டோம்னாலே நம்ம என்ன செஞ்சிடலாம், இந்த மொழித்திறன்ல இருந்து ஐந்து மதிப்பெண்ல, அதாவது ஐந்து வினாக்களுக்கு எழுதி பத்து மதிப்பெண் நம்ம அழகா எடுத்துடலாம். ஒன்பது வினாக்கள் நம்மளுக்கு கேட்கப்படும். ஏழு வினாக்களுக்கு நம்ம எழுதி அழகாக முழுமையான மதிப்பெண் என்ன செஞ்சிடலாம், எடுத்துடலாம். இந்த இருநூத்தி பதினஞ்சாவது பக்கம் கேட்கக்கூடிய அந்த வினாக்களுக்கு பார்த்துக்கோங்க, விடைக்கேற்ற வினா அமைக்கன்னு கேட்பாங்க. கண்டிப்பா இது ஒண்ணு கேட்கப்படும். அந்த இருநூத்தி பதினஞ்சாம் பக்கம் அதை நல்லா என்ன செஞ்சுக்கோங்க, கவனிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வேற என்ன கேட்கப்படும் அப்படின்னா, பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுக, வலுவு சொற்களை நீக்கி எழுதுக, நிறுத்தற் குறியீட்டு எழுதுக, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அதெல்லாம் நம்ம தெளிவா படிச்சிட்டோம் அப்படின்னாலே, இந்த மொழித்திறன் பயிற்சியை தெளிவா படிச்சிட்டோம்னாலே மீதி இருக்கக்கூடிய பத்து மதிப்பெண் எடுத்துடலாம். பகுபதம் ஒண்ணு, புணர்ச்சி ஒண்ணு, மொழித்திறன்ல இருந்து அஞ்சு, மொத்தம் ஏழு மதி அதாவது மொத்தம் ஏழு கொஸ்டின். ஏழு கொஸ்டின் நம்ம ஆன்சர் எழுதுனாலே பதினாலு மார்க்கு கண்டிப்பாக எடுத்து விடலாம். அடுத்த பகுதி என்னன்னு பாருங்க. அடுத்த பகுதி வந்து நான்கு மதிப்பெண் வினாக்கள். நான்கு மதிப்பெண் வினாக்கள் பாருங்க. நான்கு மதிப்பெண் வினா வந்து வினா எண் முப்பத்தொன்னுல இருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் கேட்குறாங்க. முதல்ல செயல் பகுதி தான் கேட்குறாங்க. இதுல நமக்கு நான்கு வினாக்கள் கேட்கப்படும். ஆனா நம்ம ரெண்டு வினாக்களுக்கு விடை எழுதினால் மட்டும் போதும். நான்கு வினாக்கள் கேட்கப்பட்டு ரெண்டு வினாக்களுக்கு மட்டும் விடை எழுதினா போதும். அது என்னெல்லாம்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் செம்பருதி மலைமேட்டில் தலை சாய்ப்பான் செந்நிறத்து பூக்காடாம் வானம் எல்லாம், இந்த கொஸ்டின். அடுத்து ரெண்டாவது பாருங்க, ஏங்கோலி நீர் ஞாலத்து இருளகச்சும், இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. மூணாவது, வாடை காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர். நாலாவது, வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து, இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. அடுத்து ஐந்து, மூன்றான காலம்போல் ஒன்று எவை ஏன் விளக்குக.
அடுத்த ஆறு, ராமலிங்க அடிகள் கந்தவேலிடம் எத்தகையோர் உறவு வேண்டுமென கேட்கின்றார். அதுக்கடுத்து ஏழு, நெல்லின் நேரே வெண்கல் உப்பு இத்தொடரின் வழி பண்டமாற்று வணிகத்தை விளக்குக. அடுத்து எட்டு, நாட்டிய அரங்கின் அமைப்பை இளங்கோவடிகள் காட்சிப்படுத்தும் பாங்கு குறித்து உங்கள் கருத்தை எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து ஒன்பது, யானை புக்க புலம்போல் தானும் உண்ணான் உலகமும் கெடுமே உவமையையும் பொருளையும் பொருத்தி விளக்குகன்னு கேட்குறாங்க. பத்து, எங்கிருந்தோ வருகிறது வண்ண வண்ணத்து பூச்சி ஒன்று, பறவைகளும் வரக்கூடும் நாளை, இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. அடுத்து பதினொன்னு, கடையேழு வள்ளல்களையும் அவர்கள் செய்த செயலையும் அட்டவணைப்படுத்துகன்னு கேட்குறாங்க. அட்டவணையில் எழுதிட வேண்டியதான். அடுத்து பன்னெண்டு, ஈசன் மகன் நின்றார் ஓர் ஒரு ஏழை என ஓர்மின், இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. இது என்ன செஞ்சிடணும், படிச்சிடணும். இது படிச்சிட்டனாலே நம்ம செயல் பகுதியிலிருந்து கேட்கப்படக்கூடிய நாலு வினாக்கள்ல இருந்து இரண்டு வினாக்களுக்கு பதில் எழுதி நம்ம எட்டு மதிப்பெண் அழகா எடுத்துடலாம். அடுத்த பகுதி என்னன்னா உரைநடை பகுதி. அதுவும் நான்கு மதிப்பெண் வினாக்கள் தான். அது வினா எண் பத்தொன்பதுல இருந்து இருபத்தொன்னு வரைக்கும் கேட்குறாங்க. மொத்தம் மூன்று வினாக்கள் கேட்கப்படும். இரண்டு வினாக்களுக்கு விடை எழுதினால் போதும். மூன்று வினாக்கள் கேட்பாங்க, இரண்டு வினாக்களுக்கு விடை எழுத வேண்டும். அது என்னெல்லாம் பாருங்க. சங்க பாடலில் ஒலிக்கோலம் ஒரு குறிப்பிட ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு பண்பாகும், விளக்குக. மழை வெள்ள பாதிப்பிலிருந்து காத்து கொள்ளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை குறிப்பிடுக. அடுத்து மூணாவது, பேரிடர் மேலாண்மை ஆணையம் விளக்கம் தருக. நாலாவது பாருங்க, பண்டைய விரிந்த குடும்பத்தின் தொடர்ச்சியே இன்றைய கூட்டு குடும்பம், விளக்கம் தருக. அடுத்து, தாயும் தந்தையும் பணிக்கு செல்லும் இன்றைய சூழலில் குடும்ப உறுப்பினர் என்ற முறையில் நீங்கள் குடும்பத்திற்கு செய்யும் உதவிகள் யாவை? அடுத்து ஆறு, நீங்கள் ஆசிரியரானால் மாணாக்கரை அன்பினால் எவ்வகையில் நெறிப்படுத்துவீர்கள்? ஏழு, சென்னையின் பண்பாட்டு அடையாளங்களில் இன்றும் நிலைத்து இருப்பனவற்றை குறிப்பிடுக. அடுத்து எட்டு, அறிவின் நகரம் சென்னை விளக்குக. அடுத்து ஒன்பது, வேளாண்மை மேலாண்மை குறித்து தீவிர பரிந்துரைப்பனவற்றை விளக்குக. மயிலை சீனி வேங்கடசாமி நினைவு சிறப்பிதழுக்கு செய்தித்தாள்களை செய்திகள் உருவாக்கி தருக. அடுத்து பாருங்க, இதுதான் என்னன்னா இந்த பன்னெண்டு கொஸ்டினும் இந்த பத்து கொஸ்டினும் இந்த பத்து கொஸ்டினும் படிச்சிட்டோம் அப்படின்னாலே நாம உரைநடையில இருந்து கேட்கப்படக்கூடிய அந்த மூன்று வினாக்கள்ல இருந்து ரெண்டு வினாக்கள் எழுதி நாம என்ன செஞ்சிடலாம், எட்டு மதிப்பெண் எடுத்துடலாம். அடுத்த பகுதி என்னன்னு பார்த்தோம்னா, அடுத்து வினா எண் முப்பத்தொன்பதுல இருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும், முப்பத்தொன்பதுல இருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் கேட்குறாங்க. முதல்ல என்ன கேட்குறாங்கன்னா முப்பத்தி ஒன்பதாவது அணி கேட்குறாங்க. அணில இந்த ஐந்து அணியை நம்ம படிச்சுட்டாலே போதும், ஒரு அணி என்ன செஞ்சிடலாம், எழுதிடலாம். சரியா? வினா எண் முப்பத்தொன்பதுல இருந்து நாற்பத்தி மூணு கேட்குறாங்க. இதுல வந்து பார்த்துக்கோங்க, ஐந்து வினாக்கள் கேட்கப்படும். நாம மூன்று வினாக்களுக்கு விடை எழுதினால் மட்டும் போதும். முதல் இது உங்களுக்கு என்ன கேட்குறாங்க, அணி கேட்குறாங்க. இந்த ஐந்து அணி தான்: நிரல் நிறை அணி, ஏகதேச உருவக அணி, தொழில் உவமை அணி, பொருள் வேற்றுமை அணி, எடுத்துக்காட்டு உவமை அணி. இந்த ஐந்து அணியும் படிச்சிட்டோம்னா ஒரு அணி நாம என்ன செஞ்சிடலாம், கண்டிப்பா எழுதிடலாம். அடுத்து நாற்பதாவது என்ன கேட்குறாங்கன்னா திணை அல்லது துறை கேட்குறாங்க. திணை என்னலான்னு பாருங்க, துறை என்னலான்னு பாருங்க. பரிசில் துறை கேட்குறாங்க, வாகை திணை கேட்குறாங்க, நெய்தல் திணை கேட்குறாங்க, பாடான் திணை கேட்குறாங்க. இந்த திணையை நம்ம நல்லா நாலு திணையும் நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னாலே ஒண்ணுக்கு என்ன செஞ்சிடலாம், பதில் எழுதிடலாம். அதனால இந்த திணைத்துறையை நாளையும் நல்லா தெளிவா படிச்சுக்கோங்க, எப்படி எழுதணுங்கிறதையும் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்பதான் முழு மதிப்பு நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து பானையம் பாராட்டல் வந்து பக்கம் எண் நாற்பத்தி நாலு, எழுபது, நூத்தி இருபத்தாறு, நூத்தி ஐம்பத்தி நாலு, இருநூத்தி பதினாறு இதுல உள்ள பகுதியை நீங்க பார்த்துக்கோங்க. அடுத்து மொழியோடு விளையாடு பக்கம் எண் இருபத்தொன்னு, நாற்பத்தஞ்சு, நூத்தி இருபத்தி ஏழு. அதுக்கடுத்து வாழ்க்கை திறன் சொல்லிட்டு நூத்தி மூணாவது பக்கம் இருக்கு. அதாவது பழமொழிகளை வாழ்க்கை நிகழ்வோடு புரிந்து எழுதுக, வாழ்க்கை நி நிகழ்வோடு ஒப்பிட்டு எழுதுகன்னு கேட்பாங்க. இது கண்டிப்பா கேட்கப்படும். அதனால இதுல ஒரு அஞ்சு எண்ணம் தான் இருக்கு. இந்த வாழ்க்கை திறன், வாழ்க்கை நிகழ்வோடு பொருத்தி எழுதக்கூடிய பழமொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த அஞ்சையும் படிச்சிட்டோம்னா ஒண்ணு நம்ம எழுதிடலாம். அடுத்து கீழே வேற என்னெல்லாம் கேட்பாங்க அப்படின்னா கருத்து படத்தை புரிந்து கொண்டு பத்தியாக எழுதுகன்னு கேட்பாங்க. அடுத்து எண்ணங்களை எழுத்தாக்குகன்னு கேட்பாங்க. எண்ணங்களை எழுத்தாக்க ஒரு பிக்சரை கொடுத்துருவாங்க. அதற்கு ஏற்ப ஒரு எட்டு வரிகள்ல நாம என்ன செய்யணும், கவிதை எழுத வேண்டியிருக்கும். அதையும் நல்லா பார்த்துக்கோங்க. இது படிச்சிட்டோம்னாலே வினா எண் முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் உள்ள கொஸ்டினுக்கு நாம என்ன செஞ்சிடலாம், அழகா விடை எழுதிடலாம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா நெடுவினா. நெடுவினா வந்து ரொம்ப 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 நம்மளுக்கு முக்கியமான ஒரு இது விஷயம். அதனால முதல்ல நெடுவினா வந்து நம்மளுக்கு செய்யுள்ல இருந்து தான் கேட்குறாங்க. செய்யுள் அதாவது வினா எண் நாற்பத்தி நாலு. வினா எண் நாற்பத்தி நாலுல என்ன வினாக்கள்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்கேன்னு பாருங்க. இந்த ஏழு வினாக்களை படிச்சா மட்டும் போதும், செய்யுள்ல இருந்து கேட்கப்படக்கூடிய வினாக்களுக்கு நாம என்ன செஞ்சிடலாம், அழகாக விடை எழுதிடலாம். நெடு நெடுவினாவை எழுதி முடிச்சிடலாம். நம்ம நெடுநல் வாடையில் நக்கீரர் காட்டும் மழைக்கால வருணனை சொல்லில் வடிக்க, பண்பின் படிமமாக ராமன் பிற உயிர்களுடன் கொண்டிருந்த உறவு நிலையை நிறுவுக, திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம் நிறுவுக, தமிழின் சீரிழமை திறம்வியந்து கவிஞர் சிற்பி பாலசுப்பிரமணியம் கூறுணவற்றை தொகுத்து எழுதுக. அடுத்து ஐந்து, செய்நன்றி அறிதலே அறம் என்பதை வாயுறை வாழ்த்தின் துணை கொண்டு நிறுவுக. அடுத்து ஆறு, சினத்தை காத்தல் வாழ்வை மேன்மைப்படுத்தும் இக்கூற்றை முப்பால் வழி விரித்துரைக்க. அடுத்து ஏழாவது, கவிதை எழுத அறிய வேண்டுவனவாக சுரதா கூறுவனவற்றை எழுதுக. அப்பனா இந்த ஏழு வினாக்களும் நெடுவினாக்களும் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா செய்யுள் பகுதியில கேட்கப்படக்கூடிய வினாக்களுக்கு நம்ம அழகா என்ன செஞ்சிடலாம், விடை எழுதிடலாம். வினா எண் நாற்பத்தி நாலுக்கு. அடுத்து பாருங்க, அடுத்து உரைநடையில இருந்து கேட்கிறாங்க வினா எண் நாற்பத்தி அஞ்சு. அதுக்கு இந்த அஞ்சு கொஸ்டின் படிச்சா மட்டும் போதும். என்னெல்லாம் பாருங்க, கவிதையின் நடையை கட்டமைக்கும் அழகியல் கூறுகளை எடுத்துக்காட்டி விளக்குக.
ரெண்டாவது, நெகிழி தவிர்த்து நெகிழி தவிர்த்து நிலத்தை நிமிர்த்து என்னும் தலைப்பில் சுற்றுச்சூழல் ஆர்வலர் பசுமை தாசனாருடன் நீங்கள் நடத்திய கற்பனை கலந்துரையாடல் கருத்துக்களை தொகுத்து எழுதுகன்னு கேட்குறாங்க. அடுத்து மூணாவது, குடும்பம் என்னும் சிறிய அமைப்பிலிருந்தே மனித சமூகம் என்னும் பரந்த அமைப்பு கட்டமைக்கப்படுகிறது, எவ்வாறு விளக்குகன்னு கேட்குறாங்க. அடுத்து நாலாவது, பண்டைய கால கல்வி முறையில் ஆசிரியர் மாணவர்களுக்கிடையே நிகழ்ந்த கற்றல் கற்பித்தல் முறைகளை தொகுத்து எழுதுகன்னு கேட்குறான். அடுத்து ஐந்து, ஒவ்வொரு நகரத்துக்கும் வரலாறும் வடிவழகும் உண்டு. நீங்கள் பார்த்த அல்லது வாழ்ந்த ஒரு நகரம் குறித்து இரு பக்க அளவுல கட்டுரை எழுத சொல்லியிருக்கான். அப்ப நான் உரைநடையிலிருந்து கேட்கப்படக்கூடிய அந்த நெடுவினாக்கு நம்ம இந்த ஐந்து வினாக்களும் படிச்சிட்டோம் அப்படின்னா வினா எண் நாற்பத்தி அஞ்சு என்ன செஞ்சிடலாம், கண்டிப்பாக நாம எழுதிடலாம். அடுத்து வினா எண் நாற்பத்தி ஆறு துணைப்பாட பகுதியிலிருந்து கேட்கிறாங்க. இந்த துணைப்பாட பகுதி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அது வினா எண் நாற்பத்தாறுல கேட்கிறாங்க. அதுக்கு இந்த ஐந்து துணைப்பாடத்தையும் நம்ம படிச்சு வச்சுட்டாலே முடிஞ்சு. ஏன்னா நம்மளுக்கு மொத்தம் எட்டு துணைப்பாடம் இருக்கு. இந்த எட்டுல அது போக கட்டுரைகளும் இருக்கு. அந்த கட்டுரைகளும் மற்றதும் படிக்க தேவையில்லை. இந்த ஐந்து துணைப்பாடங்களை மட்டும் நம்ம படிச்சா போதும். படிச்சிட்டோம் அப்படின்னாலே நாம என்ன செஞ்சிடலாம், துணைப்பாடத்துக்கு நெடுவினாக்கு நம்ம ஆன்சர் எழுதிடலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பாருங்க, பாரதியின் கடிதம், பாதுகாப்பாய் ஒரு பயணம், நடிகர் திலகம், சங்ககால கல்வெட்டும் என் நினைவுகளும், அடுத்து கோடை மலை. இந்த ஐந்து துணைப்பாடத்திலையும் இருக்கக்கூடிய வினாக்களை நாம என்ன செஞ்சுக்கணும், படிச்சுக்கணும். ஐந்து துணைப்படத்திலும் ஐந்து வினாக்கள் இருக்கு. அந்த ஐந்து வினாக்களுக்கும் நாம ஆன்சரை படிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா துணை பாடத்துக்கு என்ன செஞ்சிடலாம், கண்டிப்பா ஆன்சர் எழுதிடலாம். அடுத்து நம்மளுக்கு இறுதியாக கேட்கப்படக்கூடியது என்னது அப்படின்னா நாற்பத்தி ஏழாவது, அடி மாறாமல் எழுதுக, அதாவது மனப்பாட பாடல். சரியா? மனப்பாட பாடல் முக்கியமா எல்லா பகுதியும் நம்ம படிச்சு ஆகணும். எல்லா பகுதியும் படிக்காதவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா நான் கொடு கொடுக்கப்பட்ட இந்த பகுதியை படிச்சிருங்க. கண்டிப்பா இதுல இருந்து கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. சரியா? தண்டி அலங்கார பாடலை படிச்சிருங்க, நெடுநல் வாடை, அடுத்து கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், அடுத்து புறநானூறு. அடுத்து திருக்குறள்ல இயல் மூன்றுலையும் இயல் ஆறுலையும் என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் படிக்கணும்னு கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அந்த பாடலோட எண்ணிக்கை கொடுத்துருக்கேன், நீங்க ஸ்கிரீன்ஷாட் வேணா எடுத்துக்கோங்க. இயல் மூன்றுல ஒன்று மூணு எட்டு ஒன்பது பதினஞ்சு பதினேழு பதினெட்டு. அடுத்து இயல் ஆறுல ஒன்று மூணு ஏழு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு இருபது. இந்த பகுதியை படிச்சிட்டோம்னாலே நம்ம என்ன செஞ்சிடலாம், அதாவது மனப்பாட பாடலை கண்டிப்பாக எழுதிடலாம். சரியா? நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் எல்லாருமே அதிக மதிப்பெண் எடுத்து பெருமை சேர்க்கணும் அப்படிங்கிறதான் எல்லாரினுடைய விருப்பமும் தான். நீங்கள் எல்லாரும் மார்க் எடுக்கணும். தொண்ணூறுக்கு தொண்ணூறு எடுக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எடுப்பீங்க. இந்த பகுதியை மறக்காமல் படிங்க. படித்து நீங்கள் எல்லாரும் தொண்ணூறுக்கு தொண்ணூறு எடுக்கிறத நான் பார்க்கணும். ரொம்ப நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வகுப்பில் சந்திக்கலாம். வணக்கம்.